வணக்கம். இந்த பதிவில் நாம் வந்து நம்ம தனுசு ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான புத்தாண்டு பலன்களை வந்து தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற அனைத்து ராசிகளுக்கான பதிவும் என்னோட சேனலை வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். தொடர்ந்து வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கான பலன்களை வந்து முழுமையாக வந்து தெரிந்து கொள்ள முடியும். தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் வந்து ஒரு காலத்தில் ஓஹோன்னு வாழ்ந்த ராசி வேலை போகுமா, சம்பளம் கூடுமா அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு போக போகுது. அதை பற்றின டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனுசு ராசிக்கு கல்வி, தொழில், காதல், திருமணம், நிதி போன்றவற்றில் வந்து கலவையான பலன்களை தான் வந்து கிடைக்கும். சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சிகள் தாக்கத்தால் வந்து வேலை, தொழிலில் வந்து சில பாதிப்புகள் ஏற்படுத்தலாம். ஆனால் குருவோட அருளால் வந்து பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு குறையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டிற்கான பலன்களை தான் பார்க்குறோம். அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ எம்பெருமான் சிவனை வந்து வேண்டிக்கலாம். ஜோதிடத்தின்படி ஒன்பது கிரகங்களோட கிரக பயிற்சி காரணமாக வந்து நம்ம வந்து பலன்களை வந்து அனுபவிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி, ராகு, கேது மற்றும் குரு பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. இந்த கிரகங்களோட பெயர்ச்சியின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பலன்கள் வந்து கிடைக்க போகுது. அதை தான் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை வந்து கொடுக்க போகுது என்பதை விரிவாக வந்து தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா தனுசு ராசி என்று கேட்டால் கடந்த ஏழரை ஆண்டுகளாக அவர்கள் அனுபவிக்காத கஷ்டங்களே கிடையாது. உடலில் உயிர் மட்டுமே மிஞ்சி இருக்கும். கடந்த ஆண்டு சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவு கஷ்டத்திலிருந்து விடுபடுவாங்க. ஆதலால் அவர்களுக்கு முதல்ல வந்து பலன்களை வந்து பார்க்கலாம். ஐந்தாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலை, தொழில் இதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வேலை மற்றும் தொழில் வாழ்க்கையில் வந்து கலவையான பலன்கள் கிடைக்கும். மே மாதம் வரையில் பத்தாம் வீட்டிற்கு ராகு மற்றும் கேதுவோட தாக்கம் இருக்கும். மார்ச் மாதத்துக்கு முதல் வந்து சனி வந்து நான்காம் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைகிறாரு, தாக்கம் இருக்கும். இதனால் வந்து வேலை மற்றும் தொழில் பாதிப்பில் வந்து ஏற்படலாம். அதன் பிறகு வந்து குரு ஏழாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால சாதகமான பலன்கள் வந்து உண்டாகும். தொழிலில் வந்து முன்னேற்றம் வந்து உண்டாகும். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடங்களில் வந்து வேலையை இன்னும் சிறப்பாக வந்து செய்ய முடியும். பதவி உயர்வு கிடைக்கும். எனினும் வந்து வேலையில் வந்து சில சிரமங்கள் ஏற்படக்கூடும். வேலையில் வந்து மாற்றம் கூட ஏற்படலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனுசு ராசிக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னா, மாணவர்கள் வந்து நல்லா படிப்பாங்க. போட்டித் தேர்வுகளில் பங்கு பெறும் மாணவர்களுக்கும் நல்ல பலன்களை தருது. ஆண்டோட பிற்பகுதியில் சனி மற்றும் ராகுவோட பயிற்சி காரணமாக வந்து படிப்பில் வந்து கவனம் செலுத்தணும். தொடர்ந்து முயற்சி செஞ்சால் மட்டுமே வந்து தேர்வுலாம் வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உடல் ஆரோக்கியம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கலவையான பலன்களை வந்து தரும். சனி பெயர்ச்சியோட காரணமாக வந்து ஆரோக்கியத்தில் வந்து பாதிப்பு ஏற்படக்கூடும். நெஞ்சு, இதயம், நுரையீரலில் வந்து தொந்தரவு இருப்பவங்க வந்து கவனமாக இருக்க வேணும். பெரியவர்கள் வந்து கவனமாக வந்து பார்த்து கொள்ள வேண்டும். எனினும் ராகு பெயர்ச்சி ஆவதால் பிரச்சனைகள் வந்து குறையும். சனியோட பாதிப்பு ஏற்பட்டாலும் குரு பகவானோட அருள் வந்து கிடைக்க பெறுவீங்க. அதனால் வந்து தாக்கமும் குறையும். பெரிய அளவில் வந்து உடல்நல பாதிப்பு இந்த வருடம் உங்களுக்கு வந்து இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பொருளாதாரம் வந்து ஓரளவுக்கு சீராக இருக்கும். ஆண்டோட தொடக்கத்தில் குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால நிலை வந்து பெரிதாக வந்து பெருசாக வந்து இருக்காது. ஆனால் ஒன்பதாம் வீட்டிலேருந்து பண வீட்டாக பார்ப்பதால் ஓரளவு வந்து சாதகமான பலன்கள் வந்து கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதி நிலையை பொறுத்தவரை வந்து சனி குரு பயிற்சியோட காரணமாக வந்து கலவையான பலன்களை தான் வந்து கிடைக்க பெறுவீங்க. முதல் பாதியில் வந்து சேமித்து வைத்தால் பின் பாதியில் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதுதான். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்திங்கன்னா ஓரளவு சாதகமான பலன்களை தான் தரும். பின் வந்து பாதியில் வந்து நல்ல பலன்களை வந்து தரும். உங்களுக்கு வந்து துணையும் புத்திசாலித்தனமாக வந்து நடந்து கொள்ளுவாங்க. சுக்கிர பகவானோட ஆண்டு முதல் சாதகமான நிலையில் இருப்பதால் காதல் வாழ்க்கை வந்து நன்றாக இருக்கும்னு சொல்கிறாங்க. திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து என்னென்னா உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்க போகுது. மேலும் திருமணத்திற்கு கதவு திறக்கப்படும். மே மாதத்திற்கு பிறகு நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக நடக்கும். வீடு, நிலம், வாகனம் இது வாங்குறதை பற்றி தான் பார்க்குறோம். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிலம் வாங்கி விற்கும்போது கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வம்பு வழக்கில் வந்து சிக்கும் நிலையும் உருவாகும். முதல் பாதியை விட ரெண்டாம் பாதி தான் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து நல்ல பலன்களை வந்து உண்டாகும். வண்டி வாகனம் வாங்குறதை வந்து தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னென்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, கழுத்தில் வந்து வெள்ளி நகைகளை வந்து அணிந்து கொள்ளலாம். இடுப்பு பகுதியில் வந்து வெள்ளி அரஞ்சான் கயிறை வந்து அணிந்து கொள்ளலாம். தினந்தோறும் வந்து பசுமாட்டுக்கு வந்து சாதம் கொடுக்கலாம். தினம் கொடுக்க முடியல அப்படின்னா வந்து வியாழக்கிழமை தோறும் வந்து கொடுக்கலாம். வியாழந்தோறும் மஞ்சள் நிற உடை அணிந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. மஞ்சள் நிற பழங்கள் அல்லது இனிப்புகளை வந்து கொடுக்கலாம். சனிக்கிழமைகளை வந்து மாற்றுத்திறனாளிகள் அல்லது தூய்மை பணியாளர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்யுங்க. குடை, காலணி, ஆடை ஆகியவற்றை வந்து தானமாக வந்து கொடுக்கலாம். இருபத்தி ஐந்து தனுசு ராசிக்கு நன்றாக அமைய என்னோட வாழ்த்துக்கள். இது போன்று மேலும் மேலும் நல்ல பதிவுகளுக்கு என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து மேலும் மேலும் வீடியோ வந்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். நன்றி மக்களே.